அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? எண்டு கார்டு எப்பதான் போடுவாங்க? சனியை விட்டு விலகிய செவ்வாய் ராகுவுடன் லாபஸ்தானத்தில் இணைகிறார். இதன் காரணமாக ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்பட போகின்றன. ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர் மிக வலுவாக தர்மஸ்தானத்தில் இருந்து சனியை விட்டு விலகி லாபஸ்தானத்தில் ராகுவுடன் இணைவது நிச்சயமாக வேறு வகையான சிரமங்களுக்கு என் கார்டு கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. இருப்பினும் ராகுவுடன் சேர்ந்திருப்பதால் சற்று கவனத்துடன் இருந்தால் இந்த லாபஸ்தான சஞ்சார நிலையை மிகவும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது செவ்வாயின் சிறப்பு பார்வை ரெண்டு, ஐந்து, ஆறு ஆகிய இடங்களில் பதிகிறது. தனஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், ரூடரோக சத்ருஸ்தானம் வலுப்பெறுகிறது. இது ஒரு மிக சிறந்த மாறுதலாகவும் பார்க்கப்படுகிறது. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார். செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வீரம் மிக்கவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எந்த பணியை செய்தாலும் அதை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் ஈடுபடக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட செவ்வாய் மிகவும் வலுவாக மனித வாழ்வுல பல்வேறு விதமான நன்மை தீமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் அதில் மிக முக்கியமாக செவ்வாயின் பங்கு உண்டு. செவ்வாய் சாதகமற்று இருந்தால் நிச்சயமாக சுப நிகழ்வுகள்ல பல சிக்கலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக ரெண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத பல சிரமங்களும் சிக்கலும் அதீதமாக சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் செவ்வாய் மிகவும் வலுவாக மூன்று, ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். எதிர்பாராத வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றமும் நிறைந்த சூழ்நிலை உருவாகும். செவ்வாய் ஜென்மத்தில் சஞ்சரித்தாலும் கூட நிச்சயமாக சில சிக்கல்கள் விலகும். அது மட்டுமல்லாது நடுநிலையான பலனை ஐந்து, பத்து மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களில் கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. செவ்வாய் நவகிரகங்களிலே மிக முக்கியமான ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் சிறப்பு பார்வை என்பது குரு மற்றும் சனிக்கு தவிர மற்ற ஒரு கிரகத்திற்கு உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். ஏனென்றால் குரு ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறார். அதேபோன்று சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஏழு, பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. ஆனால் செவ்வாய் நான்கு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக பார்க்கிறார். செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை ஏற்படுவதால் கூட பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனவேதான் செவ்வாயின் அமைப்பு மட்டுமல்ல, செவ்வாயின் பார்வையும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், குரு ஆகிய கிரகங்கள் பார்க்கப்படுகின்றன. அதில் சூரியனும் குருவும் செவ்வாயை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். சந்திரன் சமகிரகமாக பார்க்கிறார். செவ்வாய் தனது பார்வையில் சமகிரகமாக சுக்கிரனையும் சனியையும் பார்க்கிறார். சனி சமகிரகமாக செவ்வாயை பார்த்தாலும் சுக்கிரன் பார்த்தாலும் சனி தனது பார்வையில் செவ்வாயை பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சனி செவ்வாயினுடைய இணைவோ அல்லது பார்வையோ சில சிக்கலை ஏற்படுத்துவதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாய் பகை கிரகமாக புதன் ராகு கேதுவை பார்க்கிறார். ஆனால் புதன் சமகிரகமாக செவ்வாயை பார்க்கிறார். ராகு கேதுவின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட வேளையில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, எண்டு கார்டு எப்பதான் போடுவீங்க அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக தான் உள்ளது. ஏனென்றால் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு சனியை விட்டு விலகிய செவ்வாய் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாகவே சனி செவ்வாயின் இணைவு மிகப்பெரிய அளவில் சிரமம் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதைவிட இரண்டு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு செவ்வாயின் இணைவால் நிச்சயமாக சற்று சிரமம் குறைந்தாலும் கூட சில தொல்லைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்கனவே இயல்பான சூழ்நிலையாக உள்ள தருணங்களாக பல விஷயங்கள் அமைகிறதே தவிர மிக பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகவில்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இப்படிப்பட்ட வேளையில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். ஆனால் அதே வேளையில் ராகு அங்கு சஞ்சரிக்கும் போது சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார், புதன் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே சுக்கிர மங்கள யோகம் மிக சிறப்பாக கிடைக்க போகிறது. ஆனால் அது வெகு நாட்களுக்கல்ல, இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் மேசராசிக்கு மாறிவிடுவார். எனவே மிக குறுகிய நாள்ல சுக்கிர மங்கள யோகமும் புத சுக்கிர யோகமும் மிக வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளதால் நிச்சயமாக சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதை விட சில சிரமம் குறைவதற்கான யோகம் உண்டு. ஆனால் செவ்வாய் மற்றும் ராகுவின் நினைவால் முற்றிலுமாக சிரமம் குறைந்து விட்டது என்று சொல்லிவிட முடியாது. எனவே அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் தான் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயத்தில் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு மற்றும் செவ்வாயினுடைய பார்வை காரணமாக பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையான தடைகள் சூழ்ந்திருந்ததாலும் அவற்றை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். செவ்வாயின் உச்ச வீடாக மகர ராசியும், நீச்ச வீடாக கடக ராசியும், ஆட்சி வீடாக மேசம் விருச்சகம் ராசியும் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் செவ்வாய் சகோதரக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன், உத்வேகக்காரகன் என பல்வேறு விதமான பணிகளில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக வலுவாக செலுத்துகிறார். எனவே அவர் சனியை விட்டு விலகுவதால் நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் நல்ல மாற்றம் கிடைப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. ஆனால் முழுமையாக விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்னும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக சனியை விட்டு விலகிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சிரமம் வெகுவளவில் குறைகிறது. ஆனால் முடிவே இல்லாத வகையில முடிந்துவிட்டது என்று சொல்லிவிட முடியாது. சில சிரமங்கள் ராகுவுடன் இணைந்திருப்பதால் ஏற்படும். இப்படி செவ்வாயினுடைய அமைப்பு இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில், விவசாயம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாற்றத்தை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்வது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் முரண்பாடான கிரக சேர்க்கையாக ராகுவுடன் இணைவதால் சில விரயங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் இந்த தருணத்தில் பணவரவு அதிகரிப்பதற்கான யோகமும் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கிறது. எந்த ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் முன் அந்த செயலுக்கான முதலீடு, மூலதனம், பணம் இல்லையே என்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஆனால் அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்ததற்கு பின் அதற்கான பணவரவு, மூலதனம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு உறுதிப்படுத்துகின்றன. செவ்வாய் சுக்கிரனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் உச்ச சுக்கிர மங்கள யோகமானது இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே கேட்ட இடத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு நல்ல பலனை நிறைந்து பெறுவதற்கான யோகம் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மட்டுமல்லாது சுக்கிரன், ராகு மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறதே என்று வருத்தப்பட்டவர்களுக்கு அவற்றிற்கு முடிவு கட்டக்கூடிய வகையில் செவ்வாயினுடைய மாறுதல் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கலாம். சனியை விட்டு செவ்வாய் விலகுவதன் காரணமாக புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதி உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் அவருடன் செவ்வாயும் இணைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைக்கும். அனைத்து விதமான பணிகளையும் கனக்கச்சிதமாக செய்து முடித்து அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல மன நிறைவை பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வலம் வந்து கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார் செவ்வாய். அவர் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் புதிய பண்ணை நிலம் அமைத்தல் உள்ளிட்ட பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். கால்நடை வளர்ப்புல அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை சனியை விட்டு விலகிய செவ்வாய் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.